திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பாரத சாரண சாரணி இயக்க மன்னார்குடி மாவட்ட சங்கத்தின் சார்பாக பாரத சாரண சாரணி இயக்கத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் பாலமுருகன் தலைமையை வகித்தார். உதவி செயலாளர் கலைச்செல்வன், மாவட்ட அமைப்பு ஆணையர் செந்தில்குமார், மாவட்ட பயிற்சி ஆணையர் கவிதா முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் சக்கரபாணி நிகழ்வினை துவக்கி வைத்து பேசுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட சாரணர் இயக்கமானது நூறு ஆண்டுகளை கடந்து சிறப்பாக செயல்படக்கூடிய இந்த இயக்கம் இந்தியாவில் பல்வேறு பெயர்களில் ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி முதல் ஒரே இயக்கமாக பாரத சாரண சாரணி இயக்கம் என்னும் பெயரில் செயல்பட ஆரம்பித்தது என்றனர். எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க நிகழ்வினை முன்னிட்டு ஒரு வார கால நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இன்று எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க நாள் நிகழ்வாக பள்ளி மாணவர்களை கொண்டு இந்திய வரைபடம் அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் போதைப் பொருட்கள் பயன்பாட்டினால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறித்த பேரணி நடத்தப்பட்டது. இதில் புனித தெரசா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சாரணியர்கள் நாற்பத்தி ஏழு நபர்களும், தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சாரணர்கள் முப்பத்தி ஆறு பேரும், திருக்களார் அரசு உயர்நிலைப்பள்ளி சாரணர்கள் இருபத்தாறு பேரும், நெடும்பலம் அரசு மேல்நிலைப்பள்ளி சாரணியர்கள் இருபத்தி ஐந்து பேர் மற்றும் சாரணர்கள் இருபத்தி ஐந்து பேரும், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சாரணர்கள் பதிமூன்று பேர் என நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை வழிகாட்டி தலைவி செங்கோல் மேரி, குருளையர் படை தலைவர் சுரேஷ், சாரண ஆசிரியர் அன்புமணி, பாரதி கண்ணன் ஆகியோர் செய்திருந்தனர். நாற்பது பள்ளிகளைச் சேர்ந்த சாரண ஆசிரியர்கள், வழிகாட்டி தலைவிகள் கலந்து கொண்டனர். சர்வதேச தலைமையகத்திலிருந்து அடிப்படை பயிற்சி முடித்த குருளையர் ஆசிரியர்கள், சாரண ஆசிரியர்கள், திரி சாரண தலைவர்களுக்கான பரிசு பொருட்கள் மாநில தலைமையகத்தின் மூலமாக வழங்கப்பட்ட சாரணர் இயக்க கொடி, ஏபிஆர்ஓ டூ வழிகாட்டி கையேடுகள் உள்ளிட்டவைகள் பயிற்சியில் கலந்து கொண்ட நூற்றி ஆறு பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது.